நீதிமன்ற வழக்கினை காரணம் காட்டாமல் போக்குவரத்து தொழிலாளர்களின் பன்னிரண்டாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை உடனே தொடங்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். போக்குவரத்து தொழிலாளர்களின் பன்னிரண்டாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை அரசு தொடங்காததை கண்டித்தும் தனியார் மயமாக்கலை எதிர்த்தும் பாட்டாளி தொழிற்சங்கத்தின் சார்பில் சென்னை பல்லவன் இல்லம் முன்பு இன்று வாயிற்கூட்டம் நடைபெற்றது. பாட்டாளி தொழிற்சங்க பொதுச் செயலாளர் ராம முத்துக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ், பாமக தலைவர் ஜி கே மணி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். ராமதாஸ் பேசும்போது போக்குவரத்து தொழிலாளர்களை அரசு ஊழியராக்க வேண்டும் என்று கூறினார். நீதிமன்ற வழக்கினை காரணம் காட்டாமல் போக்குவரத்து தொழிலாளர்களின் பன்னிரண்டாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை உடனே தொடங்க வேண்டும் என வலியுறுத்திய ராமதாஸ், ஊதிய ஒப்பந்தம் ஏற்படுத்தும் வரை இடைக்கால நிவாரணமாக மாதந்தோறும் மூன்றாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
அந்த புதிய ஊதிய ஒப்பந்தம் ஏற்படுற வரைக்கும் ஒரு மூவாயிரம் இடைக்காலம் கொடு, எடுத்து கொடு, பணத்தை எடுத்து கொடு, உங்க பணத்தை எடுத்து கொடு, உங்க பணத்தை எடுத்து கொடு சொல்றோம். உங்க உங்க பணத்தை, உங்க உழைப்பால வந்த பணத்தை எடுத்து கொடு. இது ஒன்றும் பெரிய இது இல்லை. அதான் கழக பேருந்து வழித்தடை தனியாருக்கு விற்கக்கூடாது, அதுதான் சொல்றோம். ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு சம்பளம், இஎல் சரண்டர் மற்றும் வைப்பு நிதி கடன்களை பிஎஃப் லோன் தாமதமின்றி வழங்கிட வேண்டும். பத்து பத்து சதவீத அகவிலைப்படி உயர்வினை உடன் அமல்படுத்தி நிலுவைத் தொகைகளை உடன் வழங்கிட வேண்டும்.